தம்பி வணக்கம்.
ம் வணக்கம்ண்ணா.
நம்ம விவசாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு முயற்சியில் இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கலாம்னு நேரில் வந்திருக்கேன்.
ம் சரிங்க.
ம்.
சிறப்புங்களா? இப்போ இந்த ஊர், உங்கள் ஊர் பேர் என்ன தம்பி?
கருத்துப்படி
ஊர் பேர் கரட்டுப்பட்டி தான்.
கரட்டுப்பட்டி, போடி கரட்டுப்பட்டி.
போடி கரட்டுப்பட்டி.
ம்.
உண்மைதானா? இங்கே தான் கருத்தம்மா படம் எடுத்தாங்களா? கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம், கருத்தம்மா, இவர் நெடுஞ்சாலை,
என்ன படம்?
ஆ,
இந்த மாதிரி படம் நிறைய படம் இங்கே தான் எடுத்தாங்க.
இந்த படமெல்லாம் இங்கே தானே எடுத்தாங்க.
இங்கே தான் எடுத்தாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா,
இப்போ கூட நம்ம சிவகார்த்திகேயன் இந்த நம்ம வீட்டு பிள்ளை
நம்ம வீட்டு பிள்ளை
ஆமாங்க,
அது
எடுத்தாங்களா, அந்த ஒரு
ம்,
கூட இங்கே தான் எடுத்தாங்க.
சின்ன சீனு இங்கே தான் எடுத்தாங்க.
இங்கே தான்
அந்த மாடு ஜல்லிக்கட்டு விடுறது அது கூட இங்கே தான்.
அது அப்புறம் ஜல்லிக்கட்டு மாடு, அந்த கோழி இது சண்டை, அது பூரா இங்கே தான் எடுத்தாங்க.
இங்கே தான் எடுத்தாங்க.
ம்
சிறப்பு. ஏன் சொல்ல வரேன்னா, இவ்வளவு பெயர் பெற்ற ஒரு ஊர் நம்ம இன்னைக்கு வந்து விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து இங்கே நிறைய பேர் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்
ஸோ நாம் தமிழர் கட்சி சார்பாக நாம் முன்னெடுத்த அந்த ஒரு மலை மாடுகள் மாநாடு, அந்த ஒரு மலையேற்றக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது நமக்கு பெரிய தொடர்பு இருக்குது.
ஆ
நான் இங்கே வந்து முக்கியமான காரணம் என்னென்னா, உங்களை நேரில் சந்தித்து உங்களுக்கு இந்த வாழ்வாதாரங்கிறது எவ்வளவு முக்கியம், எத்தனை வருடங்களாக நீங்கள் இந்த மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களை இருக்கீங்க, அது போக உங்களுக்கு படிப்புக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, இது தொழிலுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குது, அப்போ இந்த உங்களுடைய அந்த ஒரு பாரம்பரியமான ஒரு சில நடவடிக்கைகள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாங்கிறது தான் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு எண்ணங்கள்.
ம் சரி.
ஏன்னா மலை மாடுகளை வந்து அண்ணன் ஏற்றுனப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேருக்கு புரியுது.
ம்
ஆனால் நகரத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் என்ன மாதிரி ஒரு நக்கல், நையாண்டி, கிண்டல் உள்ள வந்து வைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் தினசரி மாட்டுப்பால் குடிச்சு தானே இருக்கோம், எங்களுக்கு பீஃப் பிரியாணி கிடச்சிட்டு தானே இருக்குது, அதனால் வந்து எங்களுக்கு வந்து மாடை பாதுகாக்கிறதுக்கு என்ன அவசியம் வந்துருச்சு, சீமான் வந்து எதுக்கு இந்த மாதிரி ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் மாநாடு நடத்திட்டு இருக்காருங்கிற ஒரு கேள்வியை முன் வைக்கிறாங்க.
ம் பின்ன ம் ஆ தினமும் மாட்டுப்பால் குடிச்சா இயற்கை பால் தான் குடிக்கிறீங்களா?
அது கேள்வி.
கேள்வியா இருக்கு, தெரியல.
ம் கரெக்டாக அன்னைக்கு எடுத்த பால் அன்னைக்கே தான் வருதா?
அங்கே இந்த டெய்லி பீஃப் உங்களுக்கு கிடைக்குதுன்றீங்க, உங்களுக்கு அது ஒரிஜினலாக கிடைக்குதா?
ப என்னைக்கு?
கையோட உங்களுக்கு முன்ன உங்க முன்னாடி தான் அதை கொடுக்குறாங்களா?
ஆ
அது உங்களுக்கு தெரியுமா?
அது ஒன்று இருக்குல்லண்ணா.
அது என்ன, அது பின்னாடி என்ன கெமிக்கல் எது இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது வந்து பால் மட்டும் இல்லை, எந்த உணவுலையுமே எப்படி தயாரிக்கப்படுது, எப்படி வருதுங்கிறது நமக்கு தெரியாது.
ம் சரி.
சிறப்பான ஒன்று. நான் ஒரு கேள்வியில கேட்குறேன், நீங்கள் எனக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய நேயர்களுக்கும் அது ஒரு பெரிய புரிதலாக
ம் ஆ
ஆ,
இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
நீங்க கேளுங்க.
இப்போ மாடுகள் வந்து இப்போ இங்கே வளர்க்கக்கூடிய மாடுகள் வந்து அடிப்படையில் எதற்காக வளர்க்குறீங்க, அதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வருமானத்துக்கான வாய்ப்பு என்ன?
அடிப்படை
அடிப்படைன்றது விவசாயம் தான்.
சரிங்க.
விவசாயம் சம்மந்தப்பட்டது.
இங்கேருந்து விவசாயம் தான் மெயினாக. ஏன்னா விவசாயம் அங்கே நம்ம ஊர்லேருந்து பூர்வீகம் தலைமுறை தலைமுறை விவசாயத்தை தவிர அவங்களுக்கு எதுவும் தெரியாது.
ம்
அன்றாட கூலி, விவசாயம், இது ரெண்டு, இவங்க இது ரெண்டு தான் வருமானமே.
ம்
அதுல மாடு அவங்க எது முக்கியத்துவம்னா பால்.
ம்
பால் அவங்களுக்கு முக்கியத்துவம் டெய்லி கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா நாட்டு பாலுக்கும் ஹைப்ரிட் பா மாடு
ம்
ஓ வித்தியாசம்.
அவங்க பாலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம் ஜெர்சி, சிந்திங்கிற மாதிரி தான் பால் இதெல்லாம்.
மெயினா வந்து ஜெர்சி, அந்த மாதிரி நிறைய இருக்கு.
ம்.
அது வந்து அவன் எப்பயே சொல்றான் எங்களுக்கு இப்போ இப்போ கூட போய்கிட்டு தான் இருக்கு. எந்த பால் சத்து எதுல சத்து அதிகம், நேரடியாக கொடுக்குறாங்களா, கெமிக்கல் கலந்துருக்கு, நிறைய இது போகுது, அதனால நிறைய குழந்தைங்கள இருக்காங்க அந்த மாதிரி சொல்றாங்களே.
ம்.
அதே மாதிரி இது இயற்கையோட இய இந்த மாதிரி அவங்க கெமிக்கல் எதுவுமே சேர்க்காம இயற்கையோட போய் மாடு மேய்ச்சிட்டு ஈவினிங் வந்து பால் கறந்து தேவையான நம்ம சின்ன பிள்ளைங்களுக்குலாம் மெயின் அந்த இந்த இந்த மாதிரி நாட்டு பாடு பால் தான் கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி போகிற சாணம் அது இயற்கை எரிவாயுவாக பயன்படுத்துறாங்க.
ம், ம். பயன்படுத்துறது.
இயற்கை எரிவாயுவாக நம்ம கரண்டாக கரண்டாகவும் யூஸ் பண்ணுறோம்.
யூஸ் பண்றோம். ம்.
அதனால அவங்களுக்கு அதில் விற்று அவங்களுக்கு அதில் ஒரு லாபம் ஆகுது, அதில் ஒரு இது. இதனால எங்களுக்கு இந்த அவங்களுக்கு விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதனால மாடு அவங்களுக்கு முக்கியம் வந்துட்டு அப்புறம் வந்து
அதன் மூலியமா ஒரு வருமானம் இருக்கு.
ஆ, வருமானம்.
வருமானமாக கிடைக்குன்ட்டு அப்புறம் வந்து நாங்கள் வந்து மாடு மாடு இல்லைன்னா அந்த மக்கள் அந்த கிராம மக்கள் வந்து இல்லாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறதுனால அவங்களுக்கு மாடு விட்டு போக வர வேண்டியது இல்லாமல் விவசாயத்துக்காண்டி மெயினாக யூஸ் பண்ணுறாங்க.
மாடு தானே முக்கியம், முக்கியத்துவம் அங்கே.
சரிங்க. இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, வீடுதோறும் வளர்க்கக்கூடிய ஒன்று ரெண்டு பால் மாட்டுக்கும் இப்போ நீங்க வளர்க்கக்கூடிய இந்த நூற்று கணக்கா இருக்கக்கூடிய மலை மாடுகளுக்கும் என்ன தம்பி வித்தியாசம்?
ம்.
பால் மாடுன்னா என்னன்னா, பால் மாடுன்றது வீட்டில் இப்போ
பாலுக்காக மட்டும் வளர்க்குறது.
ஆமா, அதுதான் கேட்கிறேன் நான்.
பால் வீட்டில் பால் கறந்து மட்டும் நடக்கிறது
பால் மாடு பாலுக்காக மட்டும் ஊசி, அதுக்கு ஊசி மருந்து எல்லாமே.
ம்.
மலை மாடுக்கு அப்படி இல்லை,
ம்.
ஃபுல்லாக ஹைப்ரிட்னா
ஊசி எதுவுமே தேவையில்லை, இயற்கை தான். போகிற மலையில மூலிகை எல்லா செடியும் மேய்ஞ்சிட்டு வர்றதுனால பால்லையும் அதே இயற்கையாக சத்து.
மேய்ஞ்சிட்டு இயற்கையாகவே அவங்க இப்போ வந்து ஜெர்சி மாடுன்னா என்ன, அவங்களுக்கு நிறைய இது இது பண்ணுவாங்க. அந்த இந்த மாதிரி புண்ணாக்கு இந்த மாதிரி
ம்.
இப்போ கூட ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், ஆனால் இயற்கை நாட்டு மாட்டு பாலுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது.
நிறைய கெமிக்கலையும் யூஸ் பண்ணுவாங்க, நிறைய இது யூஸ் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
சாதாரண பண்ணையில் வளர்க்குற பாலுக்கு ஒரு டிமாண்ட் இருக்குது.
டிமாண்ட்.
இப்போ இதே இது ஜல்லிக்கட்டுன்னு போராட்டம் எடுத்தாங்க.
ம், ம்.
காளை மாடல் எங்கேருந்து வருது, அந்த ஜல்லிக்கட்டு மாடல் எங்கேருந்து வரணும், நாட்டு மாடுல இருந்து தான் கிடைக்குது.
கிடைக்காது.
இப்போ நிறைய இது எல்லா இடத்துலையும் ஜல்லிக்கட்டு போய்கிட்டு தான், தமிழ்நாடு பொறுத்த ஜல்லிக்கட்டு போய்கிட்டு தாங்க போராட்டம் கூட நடத்துனாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு எங்க இருந்து அந்த நாடு மாடு ஜெர்சி மாடுல இருந்து வருதா,
நம்ம பாரம்பரியமும் அதுதான்.
வராது.
அது காளை மாடு நாட்டு மாடுல இருந்து தான் அந்த ஜல்லிக்கட்டு மாடு யூஸ் ஆகுது.
ம்.
ரேஸ் மாடு இந்த மாதிரி அவங்களுக்கு உழுவுறதுக்கு, விவசாயத்துக்கு உழுவுறதுக்கு அந்த இந்த மாடை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் வெளியில இருந்தும் நிறைய இடத்துல இந்த மாதிரி ஜெர்சி நாட்டு மாடை பயன்படுத்தி ஜல்லிக்கட்டு இதுக்குன்னு தேவை பண்றோம்.
பயன்படுத்துறாங்க.
அதனால நாட்டு மாடுன்றது இது முக்கியத்துவம், இதோட முக்கியத்துவம்.
முக்கியமா இருக்கு. நீங்க இதை சொல்ல வந்தீங்க.
நாட்டு மாட்டை மலையில ஏற்றுறதுக்கு எதுக்கு ஏற்ற விட மாட்டுறாங்க? காரணம்?
காரணம் அதை நான் கொஞ்சம் சட்ட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், நீங்க உங்களுடைய அனுபவ ரீதியா எனக்கு
ஆ
ஆ
நீங்க அதை எடுத்து சொல்லுங்க.
ஆ
பொதுவா வந்து வனச்சட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்கெடியூல்டு ட்ரைப்ஸ், அதாவது பழங்குடியினர்கள் வந்து அங்க வாழ்ந்து வந்தாங்க காலகாலமா.
ம் ஆ
அப்போ அந்த பழங்குடியினர்களை பாதுகாக்கணும் அப்படின்னு இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் ஒரு சட்டம் கொண்டு வராங்க.
ஆ
சட்டம் கொண்டு வந்து பழங்குடியினர்கள் நீங்க இங்கே தான் வாழ்வாதாரமா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க இங்கேயே இருந்துக்குங்க.
ம்
ஆனா நீங்க வாழ்வை வாழ்க்கையை ரசிக்கணுங்கிறதுக்காக வெளியிலிருந்து வந்து இடத்த வந்து வாடகைக்கு வாங்கி வாங்கி நீங்க பழங்குடியினர்கிட்ட இருந்து ஒரு இடத்த வாங்கி நீங்க வாழ்ந்து வந்தீங்கன்னா உங்களை நாங்கள் பழங்குடியினருக்கு சேர்க்க மாட்டோம்.
ம் அவங்க இடத்த நம்ம வாங்கணும்.
ஆஹ் அப்படி வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் நடந்திருக்கு.
ஆ ஆ
அப்படின்னால சேர்க்க மாட்டாங்க. அதனால இப்போ இந்த வனச்சட்டம் கொண்டு வந்து நாங்கள் வனத்தை பாதுகாக்கிறோங்கிற முடிவு கொண்டு வராங்க. வனத்தை பாதுகாக்கிறோம்,
ஆ
வன
ஆனால் பழங்குடியினர் மட்டும்தான் அங்கே இருக்கணுமே தவிர அங்கே வந்து வாழ்றவங்க இருக்கக்கூடாதுங்கிறதான் அரசாங்கத்துடைய கோரிக்கை.
ம்.
அதுதான் சட்டமும் சொல்லுது. ஆனா அந்த சட்டத்துக்கு கீழே நம்ம நம்மளுடைய உரிமைகளை கேட்க போகும் பொழுது அது நிராகரிக்கப்படுது, அது அவங்க எஃப்ஆர்ஏ பட்டா கொடுக்கறது இல்லை இப்படின்னு சொல்லி பல பிரச்சனை உள்ள வருது.
ம். ம்
இங்கே தான் அரசியல் இருக்கு.
ம் ம்
ச- சட்டம் வந்து பாதுகாக்கிறது தான். ஆனா அரசியல் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை தள்ளி போடுறது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு.
ஆ ஆ. ம்.
இதே மாதிரி தான் மேய்ச்சல் நிலம், கிரேசிங் லேண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
மேய்ச்சல் நிலங்கிறது வந்து ஒரு விவசாயம் இருக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து எப்படி வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ம், பஞ்சம நிலம்னு ஏழை பாழைகளுக்கு கவர்மெண்ட் ஒதுக்கி கொடுக்குதோ, அதே மாதிரி மாடுகள் மேய்க்கிறதுக்குன்னு ஒரு சில காடுகளுக்கு நடுவுல மேய்ச்சல் நிலம்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
அந்த மேய்ச்சல் நிலத்துல மாடுகள் மேயணும்.
ம்.
ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த நாற்பதுல இருந்து ஐம்பது வருடங்கள் பக்கத்துல இந்த மேய்ச்சல் நிலங்கள் எல்லாத்தையுமேவும் ஆஹ், யாருமே சரியா கவனிக்காத காரணத்தினால தனிப்பட்ட ஆட்களுடைய சொத்தாக மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு சில சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளும் அங்க ஒரு சில விஷயங்கள் வளர்க்கப்படுது, வெட்டப்படுது, அந்த மாதிரிலாம் இருக்குனாலும் அந்த மேய்ச்சல் நிலங்கள்ல மாடுகளை போய் மேயணும் அப்படிங்கிறதான் சட்டம் நம்மளை பாதுகாக்கணும்.
ம்.
ஆனா அதுக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த அனுமதி பாஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை இப்ப கொடுக்க மாட்டல, நிராகரிக்கிறாங்க, அதை தாமதம் பண்றாங்க, அலைய வைக்கிறாங்கிறதெல்லாம் உங்களை மாதிரி ஆட்கள் அங்க போய் செய்யும் போது சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்.
ம். ம். ம்.
ஆமாம்.
அதுதான் விஷயம். இந்த மேய்ச்சல் நிலங்களை வந்து இப்படியே விட்டோம்னா அது ஆக்கிரமிப்புலேயே போயிடும், மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் இருக்காதுங்கிறதுனால தான் அண்ணன் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது.
ஆமாம்.
பாலுக்காகவோ மாட்டுக்காகவோ கறிக்காகவோ அண்ணன் முன்னெடுக்கல.
ம்.
அண்ணன் முன்னெடுத்த போராட்டம் வந்து மேய்ச்சல் நிலம்னு ஒதுக்குனீங்கல்ல, அதை எங்க, அதுதாங்க.
ஆமாம்.
அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்துக்கிட்டு நீங்கள்
அதுதான் கொடுத்துக்கிட்டு நீங்க வேணா அந்த சட்டத்தை போட்டு போகக்கூடாதுன்னா மலை மாடுன்னா மலை மாடுன்னா மலையில போய் மேய்றதுனாலதான் மலை மாடுன்னே பேர் வந்துச்சு.
ஆமா,
இப்போ வந்து மலை மாடு அவங்க போய் மே மேய்க்கிறதுனால உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சார்?
பிரச்சனை.
நீங்களும் காவலுக்கு தான் நிக்கிறீங்க. காவலர்கள் வந்து மலை மாடுன்னா அங்க மலையில ஃபாரஸ்ட், அவங்க
ம்
சார் இன்னொன்று சொல்கிறாங்க,
ஃபாரஸ்ட்னா என்னது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தான் இருக்காங்க.
ம்
காட்டில் இருக்கிற விலங்குகளுக்கு மாடுகளால் பாதிக்கப்படுதுன்றாங்க.
<laughs> இதெல்லாம் சொல்ல வேண்டிய கஷ்டம் இல்ல.
அது ஒரு காரணமாக சொல்கிறாங்க.
காட்டுல இருக்க விலங்குகளுக்கு மாடுகளால எப்படி பாதிப்பு வரும்?
அதை தான் சொல்கிறாங்க.
அதாவது பா எப்படி பாதிக்க அப்படிதான் பாதிக்கப்பட்டாலும் மாடுகளுக்கான குறிப்பிட்ட இடம் ஒதுக்கி விட்டு அதுக்கப்புறம் வேணால் அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லலாம்.
அதை அதை இவங்க வந்து
ஆமா. இப்போ இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு.
மாடுகளுக்கானே தனி.
அந்த அரசியலை வந்து பல வருஷமா பலர் வந்து அந்த இடத்த வந்து கையாளுறதுக்கு தேவையான வசதியா போச்சு. அதை மீட்டு எடுக்கணுங்கிற ஒரு குறிக்கோளை தான் இப்ப செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க.
ம்.
அதோடைய அவசியம் அப்படிங்கிறது உணர்ந்த நமக்கும் அதுல வாழ்ந்துட்டு கூடிய உங்களுக்கும் தான் அது தெரியும்னு நான் உணர்ந்துக்கிறேன்.
ம்.
ஆனா பலருக்கு இந்த புரிதல் இல்லைங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்களை தேடி வந்து பேசக்கூடிய இந்த ஒரு முயற்சி. அது ஒண்ணு இருக்கு.
ம்.
இன்னொன்னு தம்பி, மாடுகள்ல இருந்து மொத்தமா தோராயமா என்னென்ன வருமான வாய்ப்பு இருக்குங்கிறத தோராயமா பார்த்துடலாம். ஒண்ணு பால் சொன்னீங்க.
ம்.
ஆனா இப்ப இங்க வளர்க்கக்கூடிய இந்த மொத்தமா வளர்க்கக்கூடிய மாட்டுல வரக்கூடிய பால் வந்து அளவு ரொம்ப கம்மி தானே. அப்ப அதை வந்து குடும்பத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
கம்மி தான்.
நான் கூட கேள்விப்பட்டேன், யாரை விட்டு வச்சு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு பால் மாட்டவே கொடுத்துருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆ
ஆஹ் அது உண்மைதானா
அது உண்மையா?
பால்
ஓ,
உண்மைதான். அவங்க
மாட்டை
தொழுவிலே வந்து பால் வாங்கிட்டு போவாங்க.
அதுக்காண்டி வாங்க வருவாங்கண்ணா, அதுக்காண்டி
ஆமா.
வாங்கிட்டு போவாங்க. மாட்டை கொடுத்து
வாங்கிட்டு போய்
ஆ
குழந்தை பெரிய குழந்தை ஆறு வரைக்கும் மாட்டை வச்சுக்கிட்டு அவங்க திரும்பி வந்து மாட்டிலேயே விட்டு விட்டு போயிடுவாங்க.
ஆஹ் அந்த மாட்டு மாட்டு பால் தான் கொடுப்பாங்க.
ம் அதுலயே கொஞ்சம் வருமானம் இருக்கும் தோராயமா. பட் ஒரு சில பேர் தன்மையை பெருந்தன்மையா விட்டு கொடுத்துருவாங்க, பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ
சரி, ஒண்ணு. அப்ப பால். ரெண்டாவது வந்து இந்த மாடெல்லாம் மொத்தமா கொண்டு ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறாங்க தம்பி, அது என்னது?
சாணம் அதுக்கு கெடை போடுறது.
கெடை போடுறது. சரிங்க, அது என்னது கெடை போடுறதுன்னு என்ன?
கெடை போடுறது அந்த இப்போ வந்து கொடை போடுறது சும்மா எல்லாம் போட
ஓ
ம்
மாட்டாங்கண்ணா. அது ஒரு தோட்டம், அவங்க அவங்க விவசாயம் ஏரியா, அந்த வயல்ல தான்
தோட்டம்னாலும் வயலுனாலும் அவங்க
ம்
கெடை போட்டு
சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு எங்கள் க வயலில் கடை போடணும்.
கெடை போட்டு அது இயற்கை உரமா அந்த போற
உரம்
ம்.
சாணத்தை இயற்கை உரமா அப்படியே உழுது இது போடுறதுனால வந்து
சாணம் போடும்,
சாணம் இது கோமியம்
சாணம் போடும்.
கோமியம் போடும்.
அந்த மாதிரி இயற்கை உரமா மாறனால அந்த இடத்துக்கு குறிப்பிட்ட இடத்துல கெடை போட்டு இருந்து இருந்து
இது ரெண்டும் நல்ல உரம். அதனால் ஸ்ட்ரெயிட்டாக அங்கேயே சாணமும் கோமியமும் போகிறதுனால
ம்.
ஒரு சீசன் வரைக்கும்.
அதுக்கு ஒரு வருமானம்.
சரிங்க.
அதுக்காக
இப்போ தோராயமா எத்தனை மாடுகளை கொண்டு போய் அந்த கடையில் அடைப்பாங்க?
ம் அவங்க மாட்டு வச்சிருக்கிறவங்கள பொறுத்து
தோராயமா குறைஞ்சது ஒரு நூறு நூற்றம்பது மாடு மாதிரி.
அவங்க இப்போ
ஒரு வயலை வயலை பொறுத்துனே
ஐம்பது நூ நூறு இருக்கு.
ம்.
ஒரு பத்து ஏக்கர் இருக்குன்னா
அந்த வயல்ல
ம்.
அதுக்கேற்ற மாதிரி மாடு சொல்லுவாங்க.
அடைக்கிறது
ம்.
எங்களுக்கு ஒரு பத்து ஒரு அஞ்சு நாளைக்குள்ள மாடு வரணும்னா அதுக்கேற்ற மாடு, இல்லை அளவா மாடு போதும் நம்மளுக்கானா அதுக்கேற்ற மாதிரி
ம். சரி. ம். எனக்கு அது புரியுது. இப்போ இந்த மாடுகள் வந்து அங்கே போய் குறைஞ்சது எத்தனை நாள் அங்கே இருக்கும் அந்த இடத்துல?
ஒரு வாரம்.
அவங்க சொல்லிடுவாங்க. எங்களுக்கு ஒரு மாதம் இரு
அவங்க இடத்த அவங்க ஓனர்
ம். ஒரு மாதம்.
ஒரு மாதம்
ஆ சரி.
ஒரு
ஒரு மாதம் இருந்தால்
அப்புறம் மேய்ச்சலுக்கு
மாசம் இருக்கும்.
போதும்னு சொல்லுவாங்க.
போயிட்டு வந்து திரும்ப அங்கே அடைச்சிருவாங்க.
எங்க
இந்த மாதிரி மேய்ச்சல் எல்லாம் இப்போ விடாட்டி கூட அவங்க அந்த அங்கதான் போய் ஆகணும். அந்த மாதிரி
அங்கே இருப்பாங்க.
ஒரு ஒரு சூழ்நிலை கஷ்டம்.
சுச்சுவேஷன்ல இருக்கு. இந்த மாதிரி விட மாட்றாங்க. அவங்க கஷ்டமா இந்த மாதிரினா அவங்க அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வெளியே போய் மேய்க்கிற மாதிரி தான் இருக்கு.
இந்த மாதிரி விட மாட்டேன், மலைக்கு விட மாட்டாங்க.
இருக்கும்.
அவங்க இந்த மாதிரி பெர்மிஷன் கொடுக்குறவங்க அந்த அந்த அளவு அங்க இருந்து இருக்கிற அந்த சுச்சுவேஷனு வருது.
இதை எப்படியோ மேய்ச்சிருவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துக்கு அது போய் வந்துடும் அப்படிங்கிறப்போ, இப்போ இது வருமான வாய்ப்புங்கிறப்போ ஒரு நூற்றம்பது இரநூறு ஐம்பதுலேருந்து நூறு மாடு ஓட்டிட்டு போறீங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆஹ்
ஒரு ஒரு வாரம் அங்கே நீங்கள் தங்குறீங்க அப்படின்னா, இந்த கேள்வி கேட்கலாமான்னு தெரியல, எவ்வளோ வருமானம் தோராயமாக கிடைக்கும்?
எங்களுக்கு வருமானம்.
வருமானமெல்லாம் இல்லை, பாரம்பரியத்தை காப்பாற்றணும்
வருமானங்கிறது
இல்லை அது இருக்குங்கய்யா.
முக்கியமாக.
இருந்தாலும் நீங்கள் கடை
வருமானம் இருக்குன்னா
ஆ.
போடுறீங்கல்ல, அங்கே நீங்கள் செய்யக்கூடிய சேவைக்குன்னு ஒரு தொகை இருக்குல்ல.
அங்க அந்த
கடை கடை போடுறதுக்கு
கடை போட்டிங்கன்னா ஆ இப்போ ஒரு நூறு மாடு அங்கே போய் அடைக்கிறீங்களா ஒரு நாளைக்கு, அதுக்கு ஒரு
ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு.
ஒரு வாரம் இருக்கு
ஒரு நாளைக்கு எப்படின்னா
தம்பி. ஆ இல்லை அவங்க ஒரு உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு வேலை செய்றீங்க, உங்களுக்கு ஒரு கூலி கொடுப்பாங்கல்ல.
ஆஹ்
ஆமாம் ஆமாம்.
ஆ நீங்கள் கடை மாடு உங்களோடது.
கெடை மாடு இப்போ வந்து
ஆ
ஆ
இப்போ நீங்க வயல் வச்சிருக்கீங்க நீங்க வச்சிருக்கீங்க உங்களுக்கு அந்த இயற்கை உரம் தேவைப்படுது.
ஆ வச்சுருக்கேன். ம். தேவைப்படுது.
தேவைப்படுறதுனால வந்து நீங்க இயற்கை உரத்தை உங்களால இப்போ வந்து இயற்கை உரம் இங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது, கெமிக்கல் தான் ஃபுல்லா.
ம்.
இப்பயே நீங்க ஒரு மாடு வச்சிருக்கீங்க, நானும் ஒரு மாடு வச்சிருக்கேன்.
இல்லை நான் நேரடியாக கேட்குறேன்.
ஆ
இப்போ நான் தம்பியை கூப்பிட்டு, தம்பி எனக்கு ஒரு ஐம்பது மாடை கொண்டு வந்து எங்கள் தோட்டத்தை அடைச்சி வைப்பா ஒரு வாரத்துக்குங்கிறேன், என்கிட்ட எவ்வளோ கேட்பீங்க?
ஆ ஆ ஆமா உங்க ஆமா எவ்வளவு தேவை
ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு இல்லை.
ஒரு நாளைக்கெல்லாம் இல்லை, ஆ பதினஞ்சு நாளுக்கு பிடிச்சது ஒரு பதினஞ்சாயிரரூவா.
சரி பதினஞ்சு நாளைக்கு என்கிட்ட எவ்வளோ கேட்பீங்க? பதினஞ்சாயிரம் ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு தோராயமாக ஒரு ஆயிரம் ரூபா
பதினஞ்சாயிரம்
அவங்க ஆமா ஆ உங்க
கணக்கு.
ஒரு
நீங்க ரெண்டு
இல்லை ஒரு தனி ஆள் வந்து இப்போ நாங்கள் ஒரு நாள் வேலை செய்கிறோன்னா, ஒரு கொத்தனார் வேலை செய்கிறாருன்னா ஆயிரத்தி இரநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா சம்பளம் வாங்குறாங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒரு நூறு ஐம்பதுலேருந்து நூறு மாடுகளை கொண்டு போய் அங்கே அடைச்சி வச்சு நீங்களும் ஒருத்தருக்கு ரெண்டு பேர் போவீங்க.
ஆமாம்.
ம்
அப்போ பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த ஒரு தொகை அப்படிங்கிறது வந்து அது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு ஊக்கமாக இருக்குங்கிற ஒரு கணிப்புக்கு தான் நான் வர்றதுக்கு முயற்சி செய்கிறேன்.
ம்
அதே மாதிரி போக ஏன்னா ஒரு ஐம்பது மாடுகளுக்கு தேவையான உணவு என்னாச்சு? நீங்கள் என்னதான் நீங்கள் இயற்கையில் கொண்டு போய் நீங்கள் அதை மேய்ச்சிட்டு வந்தாலும் நாள் கடைசியில் நான் செஞ்ச உழைப்புக்கு எனக்கு என்ன வருமானம் அப்படிங்கிற ஒரு கேள்வி தானே ஒரு வாழ்வாதாரங்கிறது.
ஆமாம்.
சரி, அப்போ அந்த மாடை கடையில் போட்டு கூப்பிட்டு வர்றது ஒரு வருமானம் இருக்குது.
ஆ இருக்கு.
அந்த மாடுக்கு தேவையான உணவுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து இங்கே மேய்ச்சல் நிலங்கள் தேவை.
மேய்ச்சல் நிலம் தேவை.
நன்றி.
மேய்ச்சல் நிலம் மேய்ச்சல் நிலம் தான் மெயின். இப்போ ஜெர்சி மாடுனா கூட அவங்க அங்கங்க அறுத்து புல்லு அவங்ககிட்ட கேட்டு அறுத்து அந்த நெல்லோட இது அந்த சோகை கூட எல்லாத்தையும் போட்டுருவாங்க, புண்ணாக்கு இதெல்லாம் போட்டுருவாங்க.
ம் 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 ம்
இப்போ மலை மாடுன்னா எங்கே போய் மேய்க்கிறாங்க? மலை மா மலையிலலாம் போக முடியும்?
ஒன்று ரெண்டா இருக்குது, ஐநூறு ஆயிரம் இருக்கு.
ஒன்று ரெண்டு அந்த எவ்வளோ இருக்கு.
எங்களுக்கு கோயில் மாடு இருக்கு.
ம்.
ஜெர்சி மாடுனா அவங்க கட்டி போட்டு தான் மேய்ப்பாங்க. மலை மாடு அப்படி ஏற்ற முடியுமா?
தம்பி, கோயில் மாடாக இருக்கட்டும், கெடை மாடாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் உணவுன்னு ஒண்ணு தேவையில்ல.
ஆ, எல்லாமே மலை மாடு. ம்.
ம்.
அப்ப அது கண்டிப்பா அது தேவைப்படும்.
ஆமாம் ஆமாம்.
இங்க எங்க வந்து பிரச்சனையா வருது நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னா, நீங்க மலை மாடுக்கு மேய்ச்சல் நிலத்துக்குன்னு கூட்டு போறீங்க, அது எங்க விவசாய நிலத்துல கூடிய பயிரை மேய்ஞ்சிருதுன்னு ஒரு சில பேர் சண்டைக்கு வராங்கன்னு ஒரு
ம்.
ஆ
சில கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அது எப்படி தோராயமா
பயிரை மேய்ந்து
பயிரெல்லாம் மேயாது, அவங்களாம் சொல்லிக்கிறது
அது வந்து அவங்க இப்போ
தெரியும் அப்படிங்களா? இப்ப மாடுகளுக்கு வந்து ஆ
ஒன்று ரெண்டு மாடு விட்டு லாஸ்ட்ல வருது, நடக்க முடியாத மாடு
ஒன்று ரெண்டு மாடு தப்பி போகலாம்.
ஆ
வகுத்துக்காக அது போயிட்டு வருது.
ஒன்று ரெண்டு போகும். இப்போ ஒரு இடத்துல வந்து கடலை ஆ
ஒன்று ரெண்டு தப்பி போகலாம், அது வேணும்ன்ட்டே விட மாட்டாங்க. தப்பியே ஒன்று ரெண்டு அவங்க நிறைய மாடு இருக்கு, ஐம்பது நூறு மாடு இருக்கு.
தெரியாம போயிடுறது தானே,
அதுல எது எப்படி எங்க போகுதுன்ட்டு ஒரு ஆள் தான் மேய்க்கணும்.
ம் ம்
சொல்ல சொல்ல முடியாது. அது வாட்டு ஒரு ஒரு மாடு வந்து இப்போ அங்கிட்டு போயிட்டு பயிர்
ம்
அதிகமாக அவ்வளோ போகாதுன்னு ஏதாவது ஒரு நாள் தான் தப்பி போறது.
இருக்குன்னு போகலாம், அது தெரிஞ்சு போகாது.
அவங்க
ஆ புரியுது புரியுது.
பயிர் இருக்குன்னு போறதுதான்.
புரிஞ்சுக்கிறவங்க சரி,
ம்
நம்ம மாடு தான்
அதை கொஞ்சம் எதுக்குறவங்க கொஞ்சம் அதை குறை சொல்லுவாங்க.
எனக்கு புரியுது. Exceptions are not example அப்படின்னு சொல்லுவாங்க.
ah ஆ அவங்க
அதாவது ஒரு நூறு ஒரு ஒன்று ரெண்டு மாடு, அது வந்து மெதுவாக வர மாடு, அந்த மாதிரி அதை பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணலாம்.
அவங்களுக்கு பிடிக்காதவங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஆஹ் பண்ணலாம்.
ஆ பிரச்சனை பண்ண சரி சரி விடு, ஒரு நாள் அதனால தப்பு வராது தானே
ம்
தப்பு இன்னொரு நாளுக்கு வராம மட்டும் பார்த்துக்கோங்க,
அப்படின்னா புரிஞ்சுக்குவாங்க, பார்த்துக்குவாங்க,
அவங்களே போன் போட்டு சொல்லிடுவாங்க, எங்க இதுல மாடு இருக்கு
சொல்லிட்டு போறாங்க, சொல்லிட்டு போவாங்க.
ஓகே சரி, அது நம்ம மட்டும் ஒத்து போறவங்க.
ஓட்டிட்டு போங்க.
சரி சரிங்க.
ஒத்து போறவங்க. கொஞ்சம் எதிர்க்கிறவங்க ஒரு எஸ்ட்ரோ காரணம்.
இன்னொரு கேள்வி நான் என்ன கொண்டு வரேன் அப்படின்னா, சாணியிலிருந்து என்ன வருமானம்?
இப்போ வந்து இயற்கை எரிவாயுன்றது இது இது இயற்கை எரிவாயுவா யூஸ் பண்றாங்க.
ம் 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 ம்
இயற்கை எரிவாயு கரண்டா யூஸ் பண்றாங்க. இப்போ வந்து இப்போ அது அழிஞ்சிட்டு வருது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் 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 இடத்துல அந்த இயற்கை எரிவாயு இன்னும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஒரு சில வேற இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்க.
எனக்கு தெரியும்.
கோமியம், இந்த சாணம்,
இப்ப சாணத்துல இருந்து பயோகேஸ் எடுக்கிறது எனக்கு தெரியும்.
ஆ
அதை நான் பார்த்தேன்.
பயோகேஸ், இயற்கை எரிவாயு அதுக்காண்டி தான் மெயினாக யூஸ் பண்றாங்க.
இப்ப இந்த இடத்துல சாணத்தை வந்து மொத்தமா குமிச்சு வச்சிருக்காங்களா தம்பி?
சாணத்துல இருந்து ஆமாண்ணா
ஆமாம் ஆமாம்.
இது எதுக்காக இப்படி போட்டு வச்சிருக்காங்க?
இப்போ மழைனால
குமிச்சு வச்சு
மழை காலங்கிறதுனால குமிச்சு வச்சிருக்காங்க.
ம்
அது காயணும், நல்லா காயணும், வெயில்ல பட்டு நல்லா காஞ்சிட்டு அந்த மாதிரி குமிச்சு வைப்பாங்க.
மழை காலம் மழை காலம்
ம்
குமிச்சு வச்சு டெய்லி லாரி இந்த மாதிரி லோடு எடுத்து வருவாங்க.
ம்
பார்த்து வந்தாங்கன்னா அவங்க ஒரு சாக்கு இல்லைன்னா ஒரு இது
ம்
கூட கூட
கூட மாதிரி வச்சுப்பாங்க. அந்த கூடாரத்துக்கு நூறுரூவா நூத்தி இருபது ரூபா ஒரு
ம்
குறிப்பிட்ட வேலை குறிப்பிட்ட வேலை
கூடாரத்துக்கு அப்படின்றப்போ பார்த்துக்குவாங்க. இப்போ நூறு கூடாரம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுலயே நல்ல லாபம் பார்க்கலாம், பத்தாயிரம் ரூபாய் இந்த மாதிரி வருமானம், நல்ல வருமானம் ஆகுது.
ம் வருமானம் சிறப்பு.
அதனால இந்த சாணத்தை இப்படி குமிச்சு வச்சு வெயில காய போட்டு அதை அப்படியே எதுவும் இயற்கை எரிவாயுக்கா நம்ம பயன்படுத்திக்கிறோம்.
காய வச்சு காய வச்சு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. தொழுவில் மொத்தமாக வச்சிருந்து லோடு கணக்காக கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ஆஹ் அப்படியும் இருக்காங்க.
சரி.
அது விவசாய பூமிக்கு
அங்கே அங்கே வச்சிருக்கிற வசதியை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து.
இல்ல இப்போ இங்க இருக்கக்கூடிய மாடுகள்ல இருந்து வருமானத்துக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு சுற்றுப்புற சூழல் வாழ்க்கை இருக்கு, அது எல்லாமே சிறப்பா இருக்கு. ஆனா இதுல இருந்து நாம வந்து ஒரு வெளியூர்ல இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைய அப்படி ஒரு இப்படி பார்க்கும்போது நமக்கு ஏதாச்சும் உள் மனசுல தோணுமா, என்னடா நம்ம இப்படி இருக்கோமே, நம்ம அங்க போகணுமேன்னு ஏதாச்சும்
எப்படி
என்னன்னா நான் இப்போ வந்து நான் இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்கேன்.
தோணும்? ம்
எனக்கு வெளியே போக இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கு.
ம்
இருந்தாலும் வெளியே போயிட்டு வரப்போ இப்போ ரெண்டு டூ மந்த்ஸ்லாம் ட்ரைனிங் ஒன்று போனேன், இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு போனேன்.
ம்
நம்ம ஊர்ல உள்ளூர்ல நம்ம சொந்த இடத்துல கிடைக்கிற நிம்மதி கூட அந்த வெளி இடத்துல எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நகரப்புறம் இருக்கு, அந்த மாதிரி
ம்
ஒரு சொல்ல போனோம்னா வெளியே போகிறோம்,
சூழ்நிலையில இருக்கு.
ம்
ஒரு மாதம் பதினஞ்சாயிரம் வாங்குகிறோம், குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரம்.
குறைஞ்சபட்சம். ம்
அங்கே எல்லா சாப்பாடு செலவு இருக்குது, ரூம் செலவு இருக்குது, போயிட்டு வர
ம் ம்
போக்குவரத்து செலவு இருக்கு.
போக்குவரத்து செலவு இருக்குது. அதெல்லாம் பார்த்து கணக்கு லாஸ்ட்டில் மந்த்து போன
போறப்போ எட்டாயிரம் இவ்வளவுதான் மிஞ்சும்.
ஓ ஐயாயிரம் இவ்வளோ தான் நிற்கும் மாதத்து கடைசியில்.
அந்த மாசத்துக்கு வச்சு எவ்வளோ
அப்போ அதை வச்சு நம்ம என்ன செய்யறது?
நீங்கள் என்ன நிலைமை படிச்சிருக்கீங்க?
B electrical engineer.
B E electrical engineering. ம் ஓகே. நீங்கள்?
ஆ B S C computer science.
Computer science. நீங்கள்?
பன்னெண்டாவது படிச்சுட்டு.
டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கீங்க. சிறப்பு. இப்போது இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் இருக்கீங்க, கல்விக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் கல்விக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க படிப்புக்குன்னு?
படி
படிப்புக்கு நான் இப்போ வந்து கவர்மெண்ட் காலேஜ், நம்ம சொக்கநாதபுரம் காலேஜில் தான் நான் படித்தேன்.
சரி. ம்
நான் இது வரைக்கும் படித்த செலவு முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
ஃபோர் இயர்ஸ் சேர்ந்து எல்லாம் செமஸ்டர் ஃபீஸு, இயர் ஃபீஸ் எல்லாம் சேர்ந்து முப்பதாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன்.
ம் அரசாங்கத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி. ம் சரி.
அரசாங்கத்துக்குனால கொஞ்சம் சலுகைனால. இதே ப்ரைவேட்லாம் போயிருந்தா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இதுக்கு மேலேயே இப்போ செலவாகும்.
கம்மியாக சொல்கிறீங்க. எல்கேஜிக்கே வருது
ஒரு
அதான் இதுக்கே யூஸ்.
அப்படி.
மாதத்துக்கே அவ்வளோதான்.
அதான் அதான் நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியல, நான் இது வரைக்கும் ப்ரைவேட் படிச்சேன் இல்லை, அதுவே எனக்கு தெரியல.
நாங்க வெளியே போகல அதனால.
நான் படித்த பிறகு கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட்.
பார்த்துக்கோங்க, கவர்மெண்ட் படிச்சதுதான் அப்படிதான்.
இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுன்னு உள்ளே வந்துட்டீங்க, அதனால நான் கேட்குறேன். ஏன்னா சீமான் அண்ணா வந்து ரெண்டு விஷயத்தை முன்மொழிகிறார்.
ம்
ஒன்று தரமான மருத்துவம், தரமான கல்வி.
தரமான கல்வி.
இது ரெண்டையும் உனக்கு நான் கொடுத்துருவேன், உனக்கு வேணுங்கிறது நீ போய் சம்பாரிச்சுக்கிறாங்க.
ம்
ஏன்னா எனக்கு ஒரு பைபாஸ் சர்ஜரிக்கே நாலு லட்ச ரூபா.
ஆமா.
ரைட். அதே மாதிரி தண்ணி, சுத்தமான தண்ணீர் குடிக்கிறது வந்து இன்னைக்கு வீட்டில் ஆர்ஓ வாட்டர் போடுற அளவுக்கு நிறைய பேத்துக்கு நிலவரம் வந்துருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா.
அப்படிதான் இருக்கு. அப்படிங்கிறப்போ நான் வந்து மருத்துவத்தையும் கல்வியையும் அரசாங்கம் நான் ஏற்றுக்குவேன், உனக்கு வேணுங்கிறத நீ வச்சுக்கோங்கிற மாதிரி ஒரு
ம்.
அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி
நல்லா அவங்க சீமான் இப்போ எங்க பேசுறது பிடிக்குது.
தற்சார்பு பொருளாதாரம்னு அண்ணன் கொண்டு வரும். ம்
அவங்க நல்லா சொ- சொ- சொல்றாங்க, இந்த மாதிரி செய்யறாங்க.
ம்
அதே இது எனக்கு செஞ்சா எல்லாம் ஓகே, எல்லாம் நல்லா இருக்கு.
அவர் கருத்து கருத்து நயமான கருத்து.
அது இதே மாதிரி ஆட்சிக்கு வந்து அதை செஞ்சா நல்லா இருக்கும்.
ம்
ஆட்சிக்கு வரணும்.
அதான் இப்போ பிரச்சனை என்னன்னா, இப்போ இந்த இடத்துக்கு நான் வரணும்னு முடிவை நான் எடுத்துட்டேன்.
சரி.
ஆனால் இந்த ஊருக்குள்ள நீங்கள் என்னை விடணுங்கிற முடிவை யார் எடுக்கணும்?
நாங்கள் அதை எடுக்கணும்.
ஆ அப்போ நான் இந்த மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக அரசியலுங்கிற ஒரு பாதையை நான் தேடி வாரேன்னு அண்ணன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டார்.
ம்
ஆனால் அவர் வந்து பொசுக்குன்னு உட்காந்துட முடியாதுல்ல. அது என்ன திரைப்படமா இயக்குனர் சொன்னோன்னே போய் உட்கார்றதுக்கு?
ம் ஆமா.
ஆமா.
ஆ
மக்கள் தான் அந்த வாக்கு வந்து செலுத்துற
ம்
ஓகே, ஆமாம்.
மாதிரி இருக்கும். இப்போ தோராயமா உங்க மனசுல இருக்கக்கூடிய அரசியல் புரிதல்கள்லாம் பார்க்கும் பொழுது செந்தமிழன் சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் இந்த காலத்தின் தேவைன்னு நினைக்கிறீங்களா எப்படி?
தேவை
ஆ தேவை.
தேவைதான்.
கண்டிப்பா.
தேவைதான், அவர் தேவையான.
இப்போ சீமான் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை உங்க ஆதரவு அவருக்கு இருக்குமா?
ஆ
இருக்கும்.
ஆ அது இருக்கும்மா.
இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
அப்போ இந்த கேள்வியை நான் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த சினிமா முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நடவடிக்கைகள் வரும்போது விஜய் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அரசியலுக்கும் சீமான் அவர்களுடைய முன்னெடுக்கக்கூடிய விஜய் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து
யாருன்னா விஜய்.
ம்
அவங்க முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியலுக்கும் சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய அரசியலுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களால் புரிஞ்சுக்க முடியுதா?
ஆ
ஆ வித்தியாசம்
ம்.
ம் ம்
விஜய்ன்றது அவர் ஒரு நடிகர். அவருக்கு இன்னும் கொஞ்சம் அரசியல் எனக்கு தெரியல, என்னோட பாயிண்ட் ஆஃப்ல கொஞ்சம் இன்னும்
ம்
தெரிலங்கிறத விட நம்மளை மாதிரி சாமானியங்களுக்கு கூட இருந்து வர்றவங்களுக்கும்
தெரியல.
ம்
அவர் ஒரு நடிகரா இருந்து வராரு.
அது நல்ல கஷ்டம்னு என்னன்னு தெரியாது அவருக்கு.
ம்
அவரை வந்து மேலே இருந்து வந்தவருக்கு.
நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விஜய் அவர்கள் உங்க பிரச்சனையை பற்றி பேசியிருக்காங்க?
ம் பேசுனது இல்லை.
இல்லை இல்லை, பேசுனதில்லை.
இல்லைண்ணா. அது அவர் வந்து அவனா
அதே கேள்வி திரும்ப கேட்கிறேன்.
அதனால நான் நம்ம இடத்துல நம்ம
டிஎம்கே டிஎம்கே டிஎம்கேன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, நம்ம விஜயை பத்தி நிறைய பேச வேண்டாம், உங்களுடைய பிரச்சனையை பத்தியே பேசுவோம்.
சூழ்நிலை. ஆ ஆ
உங்க பிரச்சனைக்காக நிக்கிறவங்க செந்தமிழன் சீமானை தாண்டி வேற யாராச்சும் இருக்காங்களா?
வேற வேற இல்லை.
வேற இப்போ
இப்ப முடிவு வேற ஒண்ணுமே கிடையாது, சீமான் தவிர வேற பதிலே கிடையாது.
சீமானவா?
இல்லை, இப்போ கூட ஏதோ ரெண்டு ரெண்டு மூணு நாள் ஏற்ற ஒரு வாரமா இருக்குமா
ம்.
ஆமாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தாங்க.
ஏதோ அங்கே பாரத ஜனதா கட்சியில இருந்து வந்தாங்க, பிஜேபியில இருந்து.
ம், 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 ம்.
என்ன பேசினாங்க தெரியல. அப்போ நான் ஊர்ல இல்லை, கூட்டம் போகலை.
ம், ம், ம். இல்ல, நான் கேள்விப்பட்டேன்,
ஆ
இங்கே வந்தாங்க,
வந்தாங்க நயினார் நாகேந்திரன் வந்து உங்ககிட்ட
அது
ஆமாம், பேச
தெலுங்குல தான் பேசினாரு நானும்
கூட்டத்துக்கு நாங்கள் போகல.
ஆ தெலுங்குல தான் பேசுனேன்.
கேள்விப்பட்டேன். அஹ் மலை மேல மாடு ஏத்துறதுக்கு நாங்க உதவி செய்யறோம்னு சொன்னாருங்கிறதையும் நான் கேள்விப்பட்டேன்.
ஆ அதை வந்தார். ஆ சொன்னார். ஆமாம்
ஆமாம்.
அஹ் பரவாயில்ல, அது தகவல் நமக்கு வந்துருது, அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது.
வந்தார் அவர். அது அந்த அவர் சீமான் அண்ணன் தாண்டி இவர் வந்திருக்காரு.
ம், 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 ம். சிறப்புங்க. இப்போ அஹ், அரசியல் அப்படின்னா சாதாரண ஆளு கூட நிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அண்ணன் முன் வச்சுட்டு வராரு. அப்படிங்கிற பட்சத்துல இப்போ உங்களுக்கு தேவையான இந்த அரசியல் புரிதல் அப்படிங்கிறது நீங்க அதிகமா டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்ல கைபேசி பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
கைபேசி, டிவி எல்லாம்
டிவி, கைபேசி, நம்ம ஒரு இடத்துக்கு
ம்.
ஜென்ரலாக இருக்கிறது.
போயிட்டு வரோம், படிக்கிறோம். படிப்புல இருந்து எனக்கு நிறைய அரசியல் கொஞ்சம் தெரியுது.
ம், ம், ம். அந்த மாதிரி பண்றாங்க.
தெரியுது.
ம், ம், ம்.
இந்த நியூஸ் பேப்பர் இந்த மாதிரி பார்க்குற மூலியமா தெரியுது.
நியூஸ் பேப்பரு எல்லாம்
இப்போ அண்ணன் வந்து ம், ஒரு திட்டம் வச்சிருக்காரு. என்ன திட்டம்னா விவசாயிகளுக்கு அரசாங்க பணி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
சரி.
அது எப்படி சாத்தியம்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி சொல்லியிருக்காரா அண்ணன்?
எப்படி சாத்தியம்?
எப்படின்னு சொல்லியிருக்காரா உங்களுக்கு தெரியுமா? விவசாயம் பண்ணா ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு நாங்கள் அரசு பணி கொடுப்போம்னு அண்ணன் வந்து ஒரு கோட்பாடு வச்சிருக்காரு.
ஒரு சின்ன இது நூறு நாள் திட்டம்.
ம்.
அதில் சொன்னார் அண்ணே, விவசாயிகள் விவசாயம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அறுவடை பண்ணுறதுக்கு ஆள் தேவைப்படுதுன்னா அது நூறு நாள் திட்டத்துலேருந்து எத்தனை பேர் தேவைப்படுதோ அதுலேருந்து ஒரு பத்து பேர் வேணும்னா பத்து பேர் அவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சு அவங்கக்கிட்ட ஒரு தோராயமாக ஒரு முந்நூறுரூவா தராங்க.
ம். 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 ம்.
அவங்க ஒரு முந்நூறு, அரசாங்கத்தில் இருந்து ஒரு முந்நூறு, ஆனால் அறநூறுவா.
ம்.
அந்த மாதிரி ஒரு விதம்.
இது ஒரு விதம். இன்னொரு விதம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுடைய இடம் இருக்கு, விவசாயம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க அப்படின்னா அரசாங்கம் என்ன செய்யும்னா, உங்க இடத்த எங்களுக்கு இருபது வருஷத்துக்கு குத்தகைக்கு கொடுங்க அப்படின்னு லீஸுக்கு வாங்கிக்கிறோம்.
ம்
வாங்கிட்டு இப்ப இந்த ஊர்ல என்ன நிலம் சார்ந்த வளம் சார்ந்த விஷயங்கள் இருக்குன்னு பார்ப்பாங்க.
ம்
மாடுகள் அதிகமா இருக்கா, ஓகே, சாணி அதிகமா வருதா, பால் அதிகமா வருதா, இப்ப மாடு இருக்கு, மாடுல இருந்து ஒரு வேளை அதுல இருந்து கறிக்கு வாய்ப்பு இருக்கா, இப்படிலாம் பார்த்து அது சம்பந்தப்பட்ட தொழிற்சாலையை இதுக்கு பக்கத்துலயே அமைக்கிறாங்க.
ஆ
நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை வந்து அந்தந்த ஊர்லயே அமைக்கிறாங்க. அதோடைய படித்தவர்களுக்கான வேலை வாய்ப்பு இப்ப கணக்கு பார்க்கணும், கணினியை தட்டி பார்க்கணும், கேமராவை வந்து மானிட்டர் பண்ணணும், பால் கணக்கு எடுக்கணும், பால்ல இருந்து எவ்வளவு உற்பத்தி செய்ய முடியும், பால்கோவா செய்ய முடியும், எவ்வளவு தயிர் செய்ய முடியும், எவ்வளவு மோர் எடுக்க முடியும், இதெல்லாம் கணக்கு பண்ணி செய்யக்கூடிய விஷயத்துக்கு படித்த மக்களும், இதுவே மாடை பராமரிக்கிறதுக்கு தேவையான அதுக்கு தேவையான விஷயங்கள், மாடு சாணி ஆட்டுறதுக்கு அதுக்குள்ள மிஷின் இருக்குனாலும் யார் யாருக்கு என்னென்ன திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலைகள் கொடுக்க முடியுமோ அந்தந்த வேலைகளை வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுத்து, படிச்சவங்க படிக்காதவங்க இவங்க எல்லாத்துக்குமேவும் நாங்கள் அரசாங்க ஊதியம் கொடுப்போம்.
ம்.
அதுக்கு நாங்கள் வச்சிருக்க திட்டம் இதுதானே நான் சொல்லியிருக்கேன்.
நல்ல நல்லது.
ஆனந்த் சாத்தியமா அது?
ஏன்னா சாத்தியம் தானா?
சாத்தியம்.
இப்போ வந்து ஒன்று ரெண்டு
ஏன்னா பல பேர் சொல்றாங்கல்ல, சீமான் சொல்லக்கூடிய அரசியல் வந்து சாத்தியமில்லாத அரசியலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எப்படின்னா இப்போ வந்து
சாத்தியம்தான்.
சாத்திய ஒரு தடவை ஆட்சி கொடுத்து பார்த்தாதே அவர் சாத்தியமா இல்லையான்னு தெரியும்.
இதை இதை பத்தி தெரிஞ்சவங்க தான்
அவனுக்கு வாய்ப்பே கொடுக்காமலேயே சாத்தியமா சாத்தியமான்னு கேட்டா
நிரூபிக்க முடியும். நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஒரு வாய்ப்பு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தெரியும்
அது ஒண்ணு வந்தாதான் அதுக்கப்புறம் அவங்க செயல்பாடுகளை வைத்துதான் அது வந்து சாத்தியமா இல்லையான்ட்டு சொல்ல முடியுமே தவிர
சாத்தியமா இல்லையான்னு சொல்ல முடியும்.
இப்போ நம்
சும்மா சும்மா சாத்தியம் இல்லை
நம்மளே முடிவெடுக்க முடியும்.
நம்ம ஊர்ல இங்க உங்களை பார்த்த ஒரு நாலு பேர்த்த பார்த்த ஒரு வாய்ப்புலையவும் சரியான புரிதல் இருக்கீங்க.
சாத்தியம் இல்லை.
இதே மாதிரி உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் இருப்பாங்கல்ல, வேற வேற ஊர்ல இருக்கிற இளைஞர்கள், அவங்களோட மனநிலையும் எப்படி இது இதே மாதிரி இருக்கா?
ஆ
எப்படி?
இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆஹ்
ம் ம் ம்
ஓரளவு புரிதல் வந்திருக்கு.
வந்திருக்கு. இளைஞர்கள் நடுவில் பெரிய புரிதல் வந்திருக்கு.
ஆ இளைஞர்கள்
ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
ஆஹ்
இப்ப இங்க இருந்து நீங்க இந்த வளம் சார்ந்த நிலம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் நீங்க செய்துட்டு இருக்கீங்கல்ல, ரைட். இப்போ இந்த ஊர்லயே நம்ம கடைசி வரைக்கும் இருந்துடலாம்ப்பா அப்படின்னு தோணுதா, இல்ல வெளியூருக்கு போகலாம்? ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கீங்க.
ஆஹ்
இருந்தா
உண்மையை சொல்ல போனா
சொந்த ஊர் தானே நிம்மதி.
நீங்க சொல்றதும் கரெக்டா இருக்கு. நீங்க சொல்லுங்க.
சொர்க்கம்
உண்மையை சொல்ல போனா இங்கேயே இருந்துடலாம் வந்து மனசு வருமானம்
ஆ, வருமானத்துக்கு மட்டும் ஒரு வழி வேணும்.
சொர்க்கம்ன்றது நம்ம சொந்த ஊரை தாண்டி எங்கேயுமே கிடையாது.
நிம்மதி கிடைக்காது வெளியே போனா.
வெளியே வந்து எதுக்கு வேண்டி போறோம்? நம்ம இந்த இந்த மாதிரி இடத்துல வேலைக்கு கீழே படிச்சுட்டு முடிச்சுட்டு வேலைக்கு வேலை இல்லாம போறதுனாலதான் விவசாயத்தை பத்தி தெரியாதவங்க தான் போறாங்க.
ம். ம். ம், ம், ம்.
வெளியில வந்து நாலு காசு பார்க்கலாம் அப்படின்றதான் போறாங்களே தவிர அங்க போய் என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊரே பரவாயில்ல அந்த மாதிரி சொர்க்கம் நம்ம ஊர்ல சொர்க்கம்னு நினைச்சிட்டு பாதி பேரு ஆஹ் வீட்டு சூழ்நிலை இருக்கிறவங்க
ம். ம்.
எல்லாரையும் சொல்ல முடியாதுன்னா ஒரு சில பேர் கஷ்டத்துக்காக போறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க. வீட்டு வீட்டு சூழ்நிலைக்காண்டி இருக்கிறவங்க இல்ல,
வருமானம் இங்கேயே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாம ஏன் போய்
ஆ.
ஆஹ் போகணும்
ஆஹ் பார்க்கணும் அந்த மாதிரி இருக்காங்க.
அந்த மாதிரி.
கஷ்டத்துக்கு போறவங்கள சொல்ல முடியாது. அவங்க
ஒரே நிமிஷம். சிறப்பு தம்பி, ரொம்ப பொறுமையா உங்களோட கருத்துக்களை எனக்கு வந்து எடுத்து சொன்னீங்க.
ஆஹ்
ரைட், எனக்கு நிறைய புரிதல் ஏற்படுத்தியிருந்தீங்க. இதே மாதிரி காணொலியை பார்த்துருக்கவங்களுக்கு புரிதல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ்
நீங்க ஏதாச்சும் கருத்து சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா தனித்தனியா ஒரு கருத்து பதிவு.
ஒரு சின்ன நம்ம சின்ன கருத்து என்னன்னா, மாடு மேய்க்கிறவங்கள கொஞ்சம் இலக்காரமா நினைக்க கூடாது.
ம். சரி.
எல்லாரும் சாமானிய மனுஷங்கள் தான்.
ம், ம், ம்.
மாடு மேய்க்கிறவங்கள அங்கிட்டு போ இங்கிட்டு போன்னு பார்த்தக்கூடாது. மாடு ஒரு ஜீவன் தான், நம்மளை போல ஒரு ஜீவன் தான்.
ம், ம்.
அதுவும் மாட்டையும் மதிக்கணும். மாடு மேய்க்கிறவங்களும் மாடு மேய்க்கிறவங்களும் ஒரு ரொம்ப தாழ்மையா நினைச்சு அங்க போங்க ஒன்று
ம்.
ஒரு இடத்துல அந்த மாதிரி
விரட்டுறாங்க.
பொது இடத்துலயா இல்ல அரசாங்க அதிகாரிகள் மாதிரி இடங்கள்ல?
பண்றாங்க.
பொது இடத்துல பொது
பொது இடத்துல.
பொது இடத்துலன்னு
இடத்துல
பொது இடத்துலனா
வைக்கலாம், மக்கள் ஒரு இடத்துல அந்த பெரிய
இல்ல பொது இடத்துலனா நீங்க மாடு மேய்க்கிறவங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
மாடு மேய்ச்சிட்டு இருக்கோம்ல, மேய்க்கும்
மாடு ஆ, மேய்க்கும் போது. ஆ.
அதை பொறுத்து தானே அவங்க
போது
ம்.
அது என்ன
நம்ம இருக்கிற சூ நம்மள இருக்கிற அவங்க பார்த்து அப்படி சொல்றாங்க சில பேர்.
சரி, இது ஒரு முக்கியமான கருத்து நான் சொல்லிடுறேன்.
ம்
பொதுவான ஒரு பார்வை அப்படிங்கிறது வந்து, ம், பட்டாம்பூச்சி தெரியுமா உங்களுக்கு?
ம்
ஆமாங்க சரி.
அது உங்க கையில உட்காந்தா நீங்க ஃபீல் பண்ணுவீங்களா, கஷ்டப்படுவீங்களா?
ஃபீல் பண்ணுவோம்.
சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க.
ஆமாம்.
கம்பளி பூச்சி,
ம் அப்படியே தட்டி விடுவோம், இல்லை வெறுப்போம்.
கம்பளி பூச்சின்னா
ஆ, அப்ப நம்ம பார்வையில தான் தப்பு இருக்கு.
ஆமாங்க.
ஆ பார்க்குற பார்வையில வந்து அப்படி
வேறு எதுவும் தப்பு.
அப்போ அந்த புழுல இருந்து வரக்கூடிய பட்டாம்பூச்சி பிடிச்சிருக்கு, ஆனா அந்த புழுவை பார்க்கும்போது பயமா இருக்கு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து மனநிலை பிரச்சனை அவங்களோடது, ஆமா ஆமா.
அவனா அவங்கள தான் பண்ணுவோம்.
உங்களோட பிரச்சனை எல்லாம் கிடையாது.
ஆ அதை தான் நான் சொல்றேன்.
இன்னொன்னு வந்து ம்,
இப்படியெல்லாம் நம்ம நான் எங்களாரையும் எல்லாரையும் மனிதங்களா பாருங்க.
ம், என்னுடைய ஒரு பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, நீங்க அந்த ஒரு மனநிலைக்கு போகாதீங்க.
ம்.
உங்களை விட சிறந்த ஒரு செயல்பாட்டாளர், ஒரு தொழிலதிபர், ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சந்தோஷமான மனிதர் யாருமே இல்லைங்கிறப்ப அவங்க எப்படி நினைச்சா நமக்கு என்ன, நாம நல்லா இருக்கோங்கிற மாதிரி மட்டும் நீங்க இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு பதில்.
ம் சரிண்ணா.
ஏன்னா ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வெளி உலகத்துக்கும் வெளியே இருக்கும். சரிங்களா? இப்போ இன்னைக்கு நீங்க சொல்றீங்க மாடு, மாட்டுலேருந்து வரக்கூடிய பால், அதுலேருந்து வரக்கூடிய தயிர், வெண்ணெய்னு ஒரு தொழில்னு சொல்றீங்க. அப்போ மாடு மேய்க்கிறவங்க இந்த மாதிரி பாக்குறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நீங்க உண்மையில அதை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனா அதே மாட்டுப்பால் தயாரிக்கக்கூடிய ஹட்சனுங்கிற ஒரு பிராண்ட் எப்படி இவ்வளவு ஃபேமஸா இருக்கு, பெருசா இருக்கு? அதே மாட்டம் தயாரிக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாங்கிறது மட்டும் எப்படி நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருக்கு? அப்ப என்னன்னா, இந்த உலகத்துக்கே நாம தான்டா கொடுக்குறோங்கிற ஒரு திமிரு நம்மகிட்ட இருக்கும்போது அடுத்தவன் நம்மளை சரியா பார்க்கலன்னா அவனுக்கு அந்த அறியாமை
ம்.
ஆமாமா.
அப்படிங்கிறது அவனுக்கு
அறியாம இன்னும் அறியாம
வந்து அங்க அவங்கவுங்க சூழ்நிலை நின்று பார்த்தா தெரியும். இங்க வந்து அவங்கள வந்து பால் சாப்பிட்டா மட்டும் போதாது, இங்க வந்து அது அதனால பாடு ஓட்டி
கண்டிப்பா தெரியும்.
தயாரிச்சு ஆமா.
இது தயாரிச்சு
கண்டிப்பா கண்டிப்பா
எவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்கங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும்.
நம்ம எங்க இருந்து போகுது, அவங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு கொடுக்குறாங்க அதை பார்க்கணும்.
சிறப்பு.
ம்.
கண்டிப்பா நேர்கள் பார்த்துட்டு இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி, ஆஹ் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படிங்கிற பட்சத்துல நமக்கெல்லாம் ஒரு பெரிய காவல் தெய்வமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஆஹ் கோமாதா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புது வீடு கட்டினா கூட உள்ள வர்றதுக்கு நம்ம பயன்படுத்துறோம்.
ம்.
ஆ.
அதே மாதிரி அது இருக்கக்கூடிய பால், தாய்ப்பால் குடிக்கிறத விட இங்க இருக்கக்கூடிய மாட்டுப்பால் குடிச்சு வளர்ந்தவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி இவங்க கிட்ட எல்லாம் கலந்து பேசுனதுல எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு தருணம்னு நான் ரொம்ப நினைக்கிறேன்.
எங்களுக்கே சந்தோஷமா இருக்குண்ணே.
ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
உங்களை சந்திச்சு பேசினப்போ என்னைய புது ஆளை பார்க்காம உங்களோட ஒரு ஆளை நின்று கலந்து பேசுனது ரொம்ப சந்தோஷம்.
வந்துக்க.
நன்றிப்பா.
நன்றிங்க.